இரத்த சர்க்கரையின் அளவை வைத்து அல்சைமர் என்னும் மறதி நோய் தாக்குதலுக்கான வாய்ப்புகளை கண்டறிந்து குணப்படுத்துவது குறித்து ஆய்வு செய்ய பிரிட்டனை சேர்ந்த நிறுவனத்துடன் மெட்ராஸ் diabetic research ஃபவுண்டேஷன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திட்டுள்ளது.
சென்னை கோபாலபுரத்தில் உள்ள டாக்டர் மோகன் டயபெட்டிக் சென்டரில் நடைபெற்ற நிகழ்வில் நீரிழிவு மற்றும் மூளை ஆரோக்கியம் குறித்த ஆராய்ச்சிக்காக மெட்ராஸ் diabetic research ஃபவுண்டேஷன் மற்றும் யூகே டிமென்ஷியா ஆராய்ச்சி நிறுவனம் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. நிகழ்ச்சியில் பேசிய மெட்ராஸ் diabetes research ஃபவுண்டேஷன் தலைவர் மோகன், பிரிட்டனைச் சேர்ந்த நிறுவனத்துடன் மேற்கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலம் ஒருவரின் இரத்த சர்க்கரை அளவை கொண்டு அல்சைமர் தாக்குதலுக்கான வாய்ப்புகளை கண்டறிந்து முன்கூட்டியே குணப்படுத்த முடியும் என்றார்.
யார் யாருக்கு அது டிமென்ஷியா வர்றதுக்கு ரிஸ்க் இருக்கு, டயபெட்டிக் பேஷண்ட் கண்ட்ரோல் பண்ணால் அந்த ரிஸ்க் எல்லாம் குறைஞ்சிடுமா, அந்த மாதிரி நிறைய ரிசர்ச் பண்ண வேண்டியது இருக்கு. அதனுடைய ஒரு அடிப்படையாக இந்த MOU இன்னைக்கு சைன் பண்ணி அதில் புது ரிசர்ச் ஸ்டடீஸ் வந்து பண்ண போகிறோம்.
எந்த வகை நீரிழிவு நோய் உள்ளவர்கள் இன்சுலின் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் இன்சுலினில் உள்ள ஏஐயின் செயல்பாடு குறித்தும் மருத்துவர் மோகன் விவரித்தார்.
இன்சுலின் பம்ப் போடணும். ஒரு சின்ன பேஜர் மாதிரி ஒன்று இருக்குது, அது புதுசாக வந்திருக்கு, இப்போ ஆட்டோமேட்டிக் இது வந்திருக்கு. அது மாட்டி விட்டுட்டா ஆட்டோமேட்டிக்காக சுகர் வந்து அதில் கண்ட்ரோல், உங்கள் சுகர் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதில் இன்சுலின் தானாக வேண்டிய அளவுக்கு கண்டுபிடிச்சி லோ சுகரும் போகாமல் ஹை சுகரும் போகாமல் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் வைக்கிற ஒரு insulin pump, automatic AI artificial intelligence இருக்கிற பம்ப் எல்லாம் வந்திருக்கு. அது டைப் 1 டயபெட்டிஸ்க்கு. டைப் 2 diabetes எல்லாம் பண்ண வேண்டியதில்லை, இன்சுலினே தேவையில்லை.
ஆயுர்வேதம் மற்றும் சித்த மருத்துவ முறைகள் மூலம் சர்க்கரை நோயை முழுவதுமாக குணப்படுத்த முடியாது என்று மருத்துவர் மோகன் கூறினார்.
கம்ப்ளீட்டாக குணப்படுத்த முடியும் அந்த மாதிரிலாம் சொன்னால் அது கொஞ்சம் எக்ஸாஜரேஷன் தான், அது ஒத்துக்கணும். பட் அதனால ட்ரீட்மெண்ட்ல வந்து குறையாதுன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கும் மருந்து இருக்கு, அவங்க கொடுக்குற மருந்துலையும் குறைக்கலாம். இப்போ நாங்கள் எப்படி சுகர் கொடுத்து கண்ட்ரோல் பண்ணமோ அவங்களுக்கும் கண்ட்ரோல் பண்ண முடியும். பட் அந்த லேகியம் எடுத்துட்டா அப்புறம் நீரிழிவே வராது, இருக்கிறதே போயிடும், இதெல்லாம் வந்து ரொம்ப ஹைப் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு.
குழந்தைகள் உள்ளிட்டோருக்கு ஏற்படக்கூடிய டைப் 2 வகை நீரிழிவு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் அதை கட்டுக்குள் வைத்திருப்பது சாலச் சிறந்தது என கூறிய மருத்துவர் மோகன், உடற்பயிற்சி, சரியான உணவு முறையை கடைபிடிப்பது மூலம் டைப் 2 நீரிழிவை கட்டுப்படுத்த முடியும் எனவும் தெரிவித்தார்.